அனைவருக்கும் வணக்கம். காமராஜர் வாழ்க்கையில் நிகழ்ந்த ஒரு நிகழ்வு. கன்னத்தில் ஒரு அறை. காங்கிரஸ் பிரமுகர் முனுசாமி நாயுடு புது வீட்டை கட்டியிருந்தார். காமராஜர் அவரது வீட்டிற்கு அழைக்கப்பட்டிருந்தார். காமராஜருக்கும் அவருடன் வந்தவர்களுக்கும் இலை போடப்பட்டது. இட்லி பரிமாறப்பட்டது. காமராஜர் தனது வீட்டில் சாப்பிடுகிறார் என்ற மாத்திரத்தில் முனுசாமி நாயுடுக்கு கை கால்கள் ஓடவில்லை. ஏகத்திற்கு பதட்டமான அந்த மனுஷன் அவசரத்தில் சாம்பார் பக்கெட்டை கீழே போட்டுவிட்டார். அது அங்கிருந்த சட்னி பாத்திரத்தின் மீது விழுந்து காமராஜர் உடையெல்லாம் சட்னிமயமானது. கோபத்தில் காமராஜர் கண் சிவந்தது. சாம்பார் பக்கெட்டை கீழே போட்டவர் கன்னத்தில் ஓங்கி ஒரு அடி விட்டார். அவ்வளவுதான். அவர் சென்று எங்கோ மறைந்து கொண்டார். கோபம் கொண்ட காமராஜர், விழா ஏற்பாடு செய்த இந்த வீட்டின் சொந்தக்காரரை கூப்பிடு என்றார். அருகில் இருந்த காங்கிரஸ் தொண்டர், நீங்கள் அடித்தது அவரைத்தான் என்றார். அடுத்த கணம் காமராஜர் கோபம் தணிந்தார். உடனே அந்த வீட்டு சொந்தக்காரரை அழைத்தார். அவரிடம், நாயுடு, எனக்கு பசி தாங்காதுப்பா, மணி பதினொன்று ஆயிடுச்சு, இதுவரையில் பச்சை தண்ணி கூட பல்லில் படலை, உன் வீட்டுக்கு ஆசையாக சாப்பிட வந்தேன், நீ என்னடானா சட்னி சாம்பாரெல்லாம் என் மேலே கொட்டிட்ட, அதனால் கோபம் வந்து நான் உன்னை அடிச்சிட்டேன், தப்பாக நினைக்காத என்று கூறி வருத்தப்பட்டார். அக்கணம் காமராசரின் அன்பு உள்ளத்தை கண்டு அனைவரும் நெகிழ்ந்தனர். நன்றி, வணக்கம். தொடரும்.